ஆறு ஆதார சக்கரங்கள் தெளிவான பார்வை. ஆறாதாரம் இதை கூறியவுடன் விபத்து நடந்த இடத்துக்கு வந்தவுடன் எப்படி காவல் அதிகாரி அந்த இடத்தை சுற்றி பணம் வரைவாரோ அந்த மாதிரி உடன் நம் அன்பர்கள் குருமார் மனித உடல் வரைந்து முதுகுத்தண்டின் அடி மூலாதாரம் என ஆரம்பித்து புருவ மத்தி ஆக்ஜா என பல வண்ண படம் போட்டு காட்டுவர். அதுக்கு தேவதைகள் வண்ணம் எழுத்து என ஆரம்பித்து விடுவார். இதெல்லாம் கதை கட்டுக்கதை, ஏமாத்தர வேலை. இது கீழ் ஆதாரம். இதுக்கு ஞானத்துக்கும் எந்த சம்பந்தமுமில்லை. இதை ஆன்ம சாதகன் பயன்படுத்த மாட்டான். அப்படி பயன்படுத்தினால் அவன் ஞானம் ஒரு காலம் அடையவே மாட்டான். அதை கற்றுக் கொடுக்கும் குரு சரியில்லை எனப் பொருளாம். குறிப்பாக உங்கள் மூலாதாரம் சரிவர இயங்கவில்லை, இதய சக்கரம் சரி இல்லை என கூறி அதை சரி செய்ய கற்றுத் தருகின்றார் போலி குரு. இவைகள் உடல் இயக்கத்துக்குத்தான் பயன்படுமே அல்லாது ஞானத்துக்கு அல்ல என உலகம் அறிய வேணாம். போலிகளிடம் இருந்து தம்மை காத்துக் கொள்ள வேணாம். சன்மார்க்கத்தில் இருக்கும் ஆன்ம சாதகன் கீழ் சக்கரத்தை பயன்படுத்தவே மாட்டான். அவன் பயன்படுத்தும் ஆதாரம் சிரசில் இருக்கு. ஞானத்துக்கான சக்கரம் புருவ மத்தியில் ஆரம்பித்து நெற்றி நடுவில் முடிவடையும். மேல் ஆதாரத்தில் புருவ மத்திதான் மூலாதாரம். அங்கேதான் வாலை விநாயகன். அதன் மேல் சுவாதிட்டானம் பிரமன் ஐயன், மணிபூரகம் திருமால், அநாகதம் ருத்திரன், விசுத்தி மகேசன், உச்சி குண்டலினி சுப்பிரமணி. எங்காவது மல ஜலம் கழிக்கும் இடத்தில் தெய்வம் இருக்குமா? எல்லா ஆதார தெய்வங்கள் இருப்பது தலையில்தான். ஒரு விதவை கைம்பெண்ணே சமுதாயம் எதுக்கும் லாயக்கற்றவள் என ஒதுக்கி வைக்கிறது. அவளை முண்டம் முண்டை என்கிறது. முண்டே திட்டும் வார்த்தை அன்று. அவள் தலையில்லா முண்டம் என்பதால் முண்டை என்கிறது சமூகம். இது என்ன சொல்ல வருகிறதெனில், தலையில்லா எதுவும் உபயோகமற்றது. அதாவது சிரசில்லாத போது கழுத்துக்கு கீழ்பாகம் உபயோகமற்றது. இது போலவே நம் சன்மார்க்க சாதனத்தில் கழுத்துக்கு கீழ்பாகம் உபயோகமற்றது. எல்லா அனுபவமும் கழுத்துக்கு மேல்தான். அதுவும் கண்களில் இருந்து ஆரம்பித்து நெற்றியில் முடிந்துவிடும். சன்மார்க்கத்தார்க்கு முகம்தான் பீடம், இது திருமந்திரம். அதனால் கழுத்துக்கு கீழ் ஆறு ஆதார சக்கரங்கள் குண்டலினி. அது மேல் எழுதல் கீழ் இரங்கல் எல்லாம் கட்டுக்கதை. வள்ளல் பெருமான் சுத்த சன்மார்க்கத்தில் எல்லா அனுபவமும் கழுத்துக்கு மேல்தான். இதுக்கு மேல் என்ன வேண்டும்?
இந்த பதிவு படித்து சரியாக புரிந்து கொண்டால் நான் கூற வருவது சரி என புரியும். உதாரணம், ஸ்டீபன் ஹாக்கிங்கு எனும் அறிவியல் மேதை தலை மட்டும்தான் வேலை செய்து உடல் உறுப்புகள் வேலை செய்வதில்லை. அவர் உயிருடன் இருந்து ஆய்வு செய்து பின் தான் இறந்தார். புரிந்தவர் மேலோர், புரியாதோர் ஏமாந்தோர்.